நம்ம அம்மா வந்து என்ன பண்ணியிருக்கோம், பாராட்டியிருக்கோம். நம்ம அம்மா தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம பார்த்தோம்னா தெரியும் நம்மளோட அம்மா வந்து நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு வந்து அருள் செய்துட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு புரியும். நம்ம வந்துட்டு அம்மா வந்து நம்ம எப்பவும் வந்து என்ன பண்ணணும், பூஜிக்கிறதோட அவள் புகழை மனதார வார்த்தைகளால பாடணும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம அம்மாவை வந்து நம்ம நேசிக்கிறோம். நம்ம சொல்றோம் இல்லையா, ஸ்ரீ இங்கிருந்து நீங்க படிக்கும் பொழுதுதான் நல்ல சொற்கள் வரும். அப்படி நீங்க இருந்து படிச்சு நல்ல சொற்களை நீங்க உருவாக்கும் பொழுது அடுத்து ஒரு சொல்லு அசிங்கமான சொல்லை இங்கிருந்து என்ன பண்ண மாட்டோம், கொடுக்க மாட்டோம். அதுல இருந்து கொடுக்கணும். சங்கடம் தீர்த்திடு, சங்கடம் தீர்த்திடு, சதியில் நின்றேன், சாதிக்க வந்தேன், உன்னிட வந்தேன், உயிராய் நின்றேன், தந்தை என்றேன், தாயென சொன்னேன், ஊருக்கு எல்லாம் உறவுகள் சொன்னேன், உன்னை மட்டும் நினைத்திட வந்தேன், உமையவள் நீயே, உத்தமி நீயே, பத்தினி தாயே, பார்வதி தாயே, பரமன் போல நீ இருந்தாயே, எனக்காக நீ வந்து நின்றாயே, உன்னை போல் என்னை காத்திட இல்லை அப்படிங்கும்போது இங்கிருந்து கொடுத்தாலும் என்ன வரும்? இந்த இடம் வந்து எப்படிப்பட்ட இடம்னா, இது சரியாக நமக்கு இல்லை அப்படின்னு சொன்னா உங்களோட உடல்நிலை எதுவுமே சரியில்லாம போயிடும். இந்த வயிறு பகுதி வந்து நமக்கு என்ன பண்ணணும், சரியா இருக்கணும். வயிறு பகுதி நமக்கு சரியில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, நமக்கு எதுவுமே சரியா இருக்காது. உண்ணும் உணவுகள் எல்லாமே இங்க போய் சரியான நிலையில இருக்கும். நம்ம இங்க இருந்து இங்க கொடுக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ண போறோம், இப்படி நம்ம அம்மாவை நம்ம நேசிக்கும் பொழுது அவளுக்கு பிடித்தது அவளுக்கு பிடிக்காததை நம்ம ஒதுக்கி வைப்போம். பிடிக்கிறதை எடுத்துக்கிட்டு பிடிக்காததை ஒதுக்கி வைப்போம். அம்மா மேல அளவு கடந்த ஒரு பிரியம் உங்களுக்குள்ள இருக்கணும். நம்ம சொல்லிட்டே இருக்கக்கூடாது, நீ பிரியமா இருங்க, நீ பிரியமா இருங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், அன்புக்காக கெஞ்சுதல் இருக்கவே கூடாது. அன்புக்காக நம்ம எல்லாரும் என்ன செய்யறோம், கெஞ்சுறோம். இப்ப நம்ம ஒரு விதமான அந்த பவானி கிட்ட வந்து நீங்க அன்பு செலுத்துங்கிறது நான் கூட உங்களை ஒரு விதமா கெஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறேன். இது கூடாது இறைவன்கிட்ட. அது தானாகவே உற்பத்தி ஆகணும். ஒரு நீர் போல ஒரு சுனையில இருந்து வரக்கூடிய நீர் எங்க இருந்து வருதுன்னே தெரியாது, வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல நமக்குள்ள எப்படி இருக்கணும், ஒரு ஆன்மீக ஊற்றுதல் வந்து நமக்குள்ள இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ணா நமக்கு பிரகாசத்தை கொடுக்கும். அப்ப நம்ம பொழுதுனைக்கு நம்ம சொல்லிட்டே இருக்கக்கூடாது, அன்பு செலுத்துங்கள், அம்மா மேல அன்பு செலுத்துங்கள் அப்படின்னு சொன்னா எப்படி வரும்? அந்த மாதிரியான அன்புக்கு ஒரு நேரம் என்ன வரும், புளிப்பு ஏற்படும். புளிப்பான உணவு நம்ம ஏற்போமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அப்படி புளிப்பு கசப்புகள் எல்லாமே வரும் இல்லை. அப்ப நம்ம அம்மா வந்து நம்ம நேசிக்கிற விதத்துல நம்ம வந்து எப்பொழுதுமே நேசிக்கிறோம். உடல் தூய்மை எவ்வளவு உண்மை தேவையானதோ அது மாதிரி நமக்கு என்ன வேணும்னா மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தூய்மை ரொம்ப அவசியமானது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, மனசு அப்படிங்கிற போது பார்க்கும்போது இந்த மனசு நம்ம எதை நம்ம நினைச்சிட்டு வந்துட்டு இருக்கோமோ அதை நம்ம என்ன பண்ணுவோம், அதிகமா ஆழமாக நேசிக்க ஆரம்பிப்போம். இந்த மனசு வந்துட்டு நீங்க எதையோ ஒண்ணு நேசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதை ஆழமா நேசித்து அதை அடையிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கும். ஆனா அப்படி அடையிறதுக்கு இந்த மனசு முயற்சி பண்ணும் பொழுது இது நமக்கு உரியதுதானா, இது நமக்கான மரியாதைக்குரியதுதானாங்கிறத நம்ம யோசிக்கணும். நமக்கு மரியாதைக்குரியதாக நல்ல மனசுல நம்ம யோசித்தால் மட்டும்தான் என்ன வரும், நல்ல விஷயங்கள் கெட்ட மனசோட நம்ம இருந்தா கெட்டதுதான் வரும். அப்ப நம்ம எப்பொழுதுமே இறைவன்கிட்ட என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் உனக்கு அடிமை அப்படிங்கிறதை சொல்லி பழகுங்க. அடிமைன்னு நம்ம நீங்க சொல்லும் பொழுது அப்ப அவங்க எஜமானியாக தான் இருக்க முடியும். அப்ப அந்த எஜமானியோட உத்தரவு என்னது? நான் உனது அடிமை என்றால் நீ எனது எஜமானி. எஜமானி தன்னை காக்கக்கூடியவனாக மாறிடுவார். அப்ப எங்க வருது எனக்கு துன்பம், எனக்கு கஷ்டம், அதை தீர்க்கணும் நான் அப்படின்னு எப்படி உங்களுக்கு வந்துட போகுது? நீங்கள் அவரது அடிமையாகும் போது அவர் உங்களுக்கு எஜமானியாக இருந்தால் உங்களோட துன்பங்களை எல்லாம் அவர் தீர்த்து வைக்கக்கூடிய பொறுப்புக்கு ஆளாகும் பொழுது உங்களுக்கு தனிப்பட்ட துன்பம் எங்க வரப்போகுது? அப்ப நம்ம எப்பொழுதுமே அவரை நம்ம எஜமானியா நினைச்சு அந்த எஜமானி கூறுறது என்னது, அந்த எஜமானி உங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கிறார்? பக்தி நெறிகளை சொல்லிக் கொடுக்கிறார். பக்தி நெறிகளை சொல்லிக் கொடுக்கும் போது நமக்கு உள்ள இருந்து ஒரு ஆற்றல் உருவாகும். ரொம்ப சிறப்பான ஒரு ஆற்றல் உருவாகும். அது என்ன ஆற்றல் உருவாகும்? எதுனாலும் நடக்கட்டும், எல்லாம் கடந்து வருவேன், எனக்கு தேவையானது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த ஆற்றல் உங்களுக்கு உருவாகும். தேவையானது என்னது? ஒரு உறக்கம், ஒரு உடை, உணவு, இருக்கும் இடம். இது சராசரியா இப்ப எல்லா இடத்துலயுமே கிடைக்குது. இப்ப எந்த இடத்துலயுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை தாண்டி நீங்க கேட்டீங்கன்னா தான் அது உங்க கர்ம வினைகளை பார்த்துட்டு தரும். அப்ப நம்ம தெய்வத்தை வந்துட்டு நம்ம அழகான நினைவோட நினைக்கணும். தெய்வத்தை வந்துட்டு கஷ்டம் இல்லாம நினைக்கணும். நீங்க எல்லாரும் என்னைக்காவது தெய்வத்தை கஷ்டம் இல்லாம நினைச்சு பார்த்துருக்கீங்களா? என்னைக்காவது எப்ப பாருங்க தெய்வத்தை பார்க்கும்போது நம்ம கஷ்டத்தோடு தான் நம்ம தெய்வத்தை பார்க்கணும். அப்ப அந்த தெய்வத்துக்கு எப்படி ஒரு புத்துணர்வு வரும்? உங்க மேல எப்படி ஒரு அன்பு வரும் அந்த தெய்வத்துக்கு? நீங்க சிந்திச்சு பாருங்க, எந்த சூழ்நிலையிலுமே நீங்க தெய்வத்தை வந்து என்ன பண்றீங்கன்னா எப்பொழுதுமே கஷ்டத்தோடையே பார்க்குறீங்க.
அந்த குழந்தை
எப்ப பார்த்தாலுமே அந்த என்ன செய்வீங்கன்னா கஷ்டங்களோட நீங்க நினைக்கிறீங்க. உடம்பு சரியில்லை, எனக்கு பண கஷ்டம் இருக்கு, எனக்கு யாரும் புரிஞ்சுக்கல அப்படிங்கிற ஒரு கஷ்டங்களை நீங்க சொல்லி நீங்க நினைக்கும் பொழுது அது எந்த மாதிரியான சூழ்நிலைக்கு ஆளாகுது அப்படிங்கிறத நீங்க சிந்திங்க. இறைவன் மேல நம்ம எவ்வளவு தூரம் அன்பு செலுத்துறோமோ அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனா அன்புங்கிறது அன்பாக மட்டும்தான் இருக்கணும். அப்ப நம்ம கடவுளை நம்ம பார்க்கறது நம்ம கடமைகளாக வைக்கணும். இறை தொண்டு நமக்குள்ள ரொம்ப அவசியமானது. நீங்க எத்தனை பேர் வந்து இறைவனுக்கு செய்யற தொண்டுகளை நீங்க செய்வீங்க? நான் உங்ககிட்ட நிறைய நான் சொற்பொழி பேசிட்டே இருக்கிறேன். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட மனம் வந்து என்ன செய்யறதுன்னா மாறுறதே கிடையாது. அன்புக்காக பிச்சை எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனா நீங்க என்னைக்காவது அன்புக்காக பிச்சை எடுக்காம இருக்கீங்களா? குழந்தைகளோட அன்புக்கு தயவு செய்து பிச்சை எடுக்காதீங்க. ஃப்ரெண்டோட அன்புக்கு பிச்சை எடுக்காதீங்க. உறவுகளோட அன்புக்கு பிச்சை எடுக்காதீங்க. கடமைகளை செய்யுங்க. கடமைகள் வேற, கண்டிப்போட இருங்க. பிள்ளைங்க நல்ல விதமா சொல்லுங்க, நல்ல விதமா வளங்க. ஆனால் அந்த பிள்ளையோட அன்புக்கு பிச்சை எடுக்காதீங்க. அப்படி எடுக்கும் பொழுது உங்களுக்கு துன்பம் வரும். ஒண்ணு இல்ல, ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இருக்குது, அது உங்களுக்கு நகர்ந்து போகுது. துன்பம் வர்றது யாரு? நீங்க. அப்போ உங்களுக்குள்ள என்ன இருக்குது? உண்மை இருக்குது. அந்த உண்மைதான் கண்ணீராக மாறுது, வேதனையாக மாறுது. ஆனா அந்த பொருளுக்கு உன் வேதனை புரியாது. அப்ப அந்த உடல் நிலைகள் என்ன செய்யுதுன்னா, நீ எது மேல ஈர்ப்பு உங்களுக்குள்ள வருது, ஈர்ப்பு வருதோ அது உங்களுக்குள்ள என்ன வருது? வேதனைகளா வருது. ஆனா நம்ம என்ன சொல்றோம், அம்மா உங்களுக்கு நான் நிறைய பேசுறேன், அரைகுறையா இடையில வந்து கேட்குறீங்க. உங்களோட புத்தியெல்லாம் என்ன பண்ணா அரைகுறையா கேட்டுட்டு அரைகுறையா வெளியில போய் பேச வேண்டியது. ஒற்றை தெய்வ வழிபாடு பண்ணுங்க நல்லா இருக்குங்க அப்படின்னு சொன்னோம்னா, நீங்க மாரியாத்தா கோயிலுக்கு போகக்கூடாது, நான் காளியாத்தா கோயிலுக்கு போகக்கூடாதுன்றால நீங்க சொல்றீங்க. இது எப்படி வந்து உண்மையாகும்? அம்மா வந்துட்டு எந்த கோயிலுக்கும் உங்களை போக வேண்டாம்னு சொல்றாரு, எல்லா கோயிலுக்கும் போகணும்னு சொல்றாரு. ஆனா நீங்க எல்லா கோயிலுக்கும் போன உங்களோட கடன் தீர்ந்துச்சான்னு நான் கேட்டோம்னா இல்ல, கடன் இருக்குங்க. அப்ப ஒரே வழிபாடுகள் இருந்தால், இப்போ ஒரு இன்ஜினியரா இருக்கீங்கன்னா அந்த ஆபீஸ்ல போய் உங்களுக்கு கொடுக்குற டயத்துல போய் அந்த வேலை பார்த்துட்டு வந்தா உங்களுக்கு சேலரி கிடைக்குமா? நீங்க இன்ஜினியர்னு சொல்லிட்டு நீங்க இங்க போய் ஒரு பூ வியாபாரம் பார்த்துட்டு வந்தா உங்களுக்கு சேலரி கிடைக்குமா? இன்ஜினியர் சம்பளம். இன்ஜினியர் வேலைக்கு போகணும், அங்க போய் நீங்க பார்க்கணும். ஒரு வீடு பெருக்கிறவங்க வேற வீட்டு வேலை பார்க்கறவங்கன்னா வீட்டு வேலையில போய் பார்த்துட்டு வந்தா தான் அதுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. இல்லை நான் வீட்டு வேலை பார்த்துட்டு வந்து வேற வேலையை போய் பார்த்துட்டு வந்தா இந்த வீட்டு வேலை சம்பளம் கிடைக்குமா? அப்போ கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா ஒற்றை தெய்வத்திட்ட போய் கேளுங்கள், அது கொடுக்கும் வரைக்கும் கேளுங்க. தெய்வம் கொடுக்காம போகாது, கண்டிப்பா கொடுக்கும். உங்க கண்ணு சித்தர் வழிபாடு நம்ம நிறைய பேர் கேட்டிருக்கோம், யோசிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம். சித்தர்கள் வழிபாடுகள் முறைகளை நம்ம நிறைய பேர் பார்க்கிறோம். இப்ப சித்தரை நம்ம எல்லாரும் வழிபட்டு இருக்கோம். சித்தர் கோவில்கள்லாம் பாருங்க, நிறைய சித்தர் கோவில்கள் நம்ம வழிபடுறோம். சித்தர்கள் எந்த கோவில்களை சாமி கும்பிட்டார்? இப்போ வாங்க, உங்க பிரச்சனைக்கு நான் வரேன். சித்தர்களை இன்னைக்கு உலகமெல்லாம் பேசுறோம். நம்ம ஒரு சித்தர் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா மகான் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த மகானான எப்படி ஆனான்? மகான் அவன் எந்த கோவில்ல போய் சாமி கும்பிட்டான்? கும்பிட மாட்டான். அவன் என்ன பண்ணுவான்னா தனிமையை விரும்புவான், சிந்திப்பான், அவனுக்குள்ள என்ன இருக்குதுன்னு சிந்திப்பான், தியானம் செய்வான். ஒற்றை தெய்வத்தை சொல்லி, ஒரு தெய்வத்தின் பெயரை சொல்லி அவன் தியானம் செய்வான். அந்த தியானம் அவனை என்ன பண்ணுது? அவனை உயர்த்தினது. அதை நினைச்சு நீ நம்ப போறோம். அவன் சித்தர் எந்த கோயில போய் சாமி கும்பிட்டாரு? எந்த கோயில போய் சாமி கும்பிடலையே. அவர்தான் அம்மா அவனுக்கு எளிமையா சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு வழிபாடுகளை கும்பிடுங்க, அது கிடைக்கும் வரைக்கும் கும்பிடுங்க. கண்டிப்பாக ஒற்றை தெய்வ வழிபாடுகளை போல ஒரு உயர்ந்த சூழ்நிலைகள் எதுவும் இல்லை. இப்ப நீங்க எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போனீங்க, அம்மா சொல்லக்கூடிய அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கல. கடன் இல்லாம எல்லா கோயிலுக்கும் போங்க, கடன் இல்லாம போங்க, ஆடிக்காரில் போங்க, பந்தாவா போய் இறங்குங்க, சந்தோஷப்படுறேன். ஆடிக்காரில் போங்க, அங்க போய் நிறைய கோடி கோடி மக்கள் வர்றவங்களுக்கு உங்களால 200 பேருக்கு ஒரு சோறு கொடுத்துட்டு வாங்க, ஒரு சேலை கொடுத்துட்டு வாங்க, நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க எத்தனை பேர் வந்துட்டு ஆடிக்காரில் போனீங்களோ இல்ல அம்பாசிக்காரில் போனீங்களோ, ஒரு 200 பேருக்கு சோறு கொடுக்கக்கூடிய தன்மை கிட்ட எத்தனை பேர் நம்ம போகணும்? அந்த 200 பேருக்கு சோறு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்க இறைவன் வாங்கினீங்களா? முதல்ல நீங்க கோயிலுக்கு போங்க, தப்பு சொல்லல, நீங்க எல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. கோயிலுக்கு போனீங்களே, கோவில்ல போய் ஒரு 200 பேருக்கு நான் அன்னதானம் பண்ணணும், அதுக்கான வாய்ப்பை கொடுத்து கூட உங்களால ஒரு 200 பேருக்கு, சாதாரண ஒரு 200 பேருக்கு உனக்கு சோறு கொடுக்க தெரியல. இறைவனுக்கு என்னத்தை வாங்கிட்டு வந்த, என்னத்தை கத்துக்கிட்டு வந்த? அப்ப அம்மா சொல்லி கொடுக்குறாங்க இங்க, நீ ஒற்றை தெய்வ வழிபாடுகள் பண்ணு, மனசளவுல வழிபாடுகள் பண்ணு, உனக்கு கோடி பேருக்கு நீ உதவியாக இருப்ப, அந்த அளவுக்கு உனக்கு வழிகள் கிடைக்கும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அதை செய்யவே மாட்டேங்கிறீங்க. அம்மா வந்து எந்த கோயிலுக்கு போகக்கூடாது, எந்த கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு என் நோக்கம் கிடையாது, போயிட்டு வந்துட்டே இருக்கலாம். கடன் உருவாக்காமல் பாருங்க. இந்து மதத்தின் வழிபாடுகள் கடன் இல்லாத நிலைகளை பார்த்து நீங்க வழிபடுங்க, தெய்வத்தை நல்லா கூப்பிடுங்க. இப்ப நம்ம சொல்லிக் கொடுக்குறேன், ஒரு பாடல் இந்த ஒரு வரி வச்சு உங்களால சொல்ல தெரியும். அறிவாய் அறிவாய் அருள் புரிவாயே தெரிவாய் நின்றே திசை தெரியாமல் உருவாய் வந்தாய் உன்னை கண்டேன் உன்னை நினைத்தேன் உன்னை நினைத்தேன் அருளும் செய்தாய் பொருளும் தந்தாய் உள்ளத்தில் என்னை ஆக்குதல் செய்தாய் அளித்தவள் நீயே படைத்தவள் நீயே காப்பவள் நீயே பரபொருளான பார்வதி தாயே எல்லாம் தந்தாய் எதை செய்வேனோ எல்லாம் கண்டேன் எதை அறிந்தேனோ ஆனால் உன்னை என்றும் நினைப்பேன் உன் பாதம் என் தஞ்சம் அப்படின்னு சொன்னேன். நான் தேடிட்டே அலையும் போது எனக்கு எதையோ உன்னை கேட்டு நான் தேடிட்டே அலையும் தேடிட்டே தான் அலைஞ்சேன். ஆனா உன்னை நான் உண்மையா கொடுத்ததுக்கு எனக்கு நீ எல்லாம் கொடுத்துருக்க, சொந்தம் பந்தம் சொத்து நீ நான் மக்கள் பணம் பசியாத உணவு என்னென்னமோ கொடுத்தாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இதெல்லாம் நான் கண்ட ஆனந்தமே இல்லையே, இதுல எதுவுமே நிரந்தரம் இல்லையே. எனக்கு எல்லாம் கொடுத்த உனக்கு உன் பாதம் தஞ்சம் நீ மட்டும் வேண்டும் என்று உன் பாதம் சரணடைந்தே எனக்கு வேற ஒண்ணுமே புரியல, எனக்கு அனுபவிக்க எனக்கு தெரியல. அப்ப நீங்க ஒரு தெய்வத்தை நீங்க கும்பிடும் பொழுதுதான் அதோட ஆழம் உங்களுக்கு புரியும். ஆனா நம்ம எதை பத்தி எது சிந்திக்கிறோமா? அம்மா உங்ககிட்ட சொல்றேன், வெளிச்சம் உங்களுக்கு வேணும். வெளிச்சம் வேணுங்கிறதுக்காக நீங்க ஓடாதீங்க, வெளிச்சத்தை உருவாக்குங்க. வெளிச்சம் இருக்கிறதுக்கு நீங்க ஓடாதீங்க, அது உங்கள் இடமாகவே இருக்காது. இருளா இருந்தாலும் அந்த ஒளி ஏற்றுங்கள், அது உங்களுக்கான இடமாக இருக்கும். அந்த ஒளியில் பிறரும் ஒளி காண்பார்கள். நீங்க ஓடுறீங்க, வெளிச்சம் தேடிட்டு ஓடுறீங்க. அந்த வெளிச்சம்னா உடனே நீங்க இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்குன்னு சொல்லிடாதீங்க. கஷ்டத்தை சொல்றேன், கஷ்டத்தை தீர்க்கிறது எங்கெல்லாம் ஓடுறீங்க. இந்த வந்து உட்கார்ந்துருக்கிற இந்த இடம் உங்கள் வெளிச்சத்தை தீர்மானிக்கும், உங்களுக்கு வெளிச்சத்துக்கு முடிவு கொடுக்கும். அப்ப இந்த இடத்துல இருந்து உங்க வெளிச்சத்தை நீங்க தேட மறுக்கும் பொழுது நீங்க எங்க போய் வெளிச்சம் தேடினாலும் அது அடுத்தவங்களோட வெளிச்சம் தானே தவிர அது உங்களுக்கு வெளிச்சம் இல்லை. உங்களோட வெளிச்சம் இல்லை அப்படின்னு அம்மா உங்களை கேட்கிறாரு. அப்ப நீங்க சிந்திக்கணும், நம்ம அம்மா இடத்துக்கு வந்திருக்கிறோம், நம்ம அம்மா மேல உண்மையான நேசிக்கணும். நான் உங்களை எதுக்காக நான் பேசுறேன் அப்படின்னா, என் குழந்தைகளை நான் உங்களை ஆசீர்வதிக்கணும், என் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையா வந்து சேரணும். நீங்க தனியா போய் எங்கேயும் போய் நீங்க கஷ்டப்பட வேண்டாம். உங்களுக்கான ஆற்றலை உங்களுக்கு உருவாக்கலாம், நீங்களும் ஞானி ஆகலாம். நீங்க எத்தனை உனக்கு எந்த நேரத்துல இடம் கிடைக்குதோ அந்த இடம் தான் உனக்கு கிடைக்காது. இருக்க புடிச்சுக்கோ, அந்த இடத்தை தற்காத்துக்கோ, அதுக்கான இடத்தை உனக்கு கொடுக்குறாங்க, புடிச்சுக்கோ. புடிச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான நட. அப்ப அம்மா மனசுக்குள்ள கோடி மக்கள் வருவாங்க.
நீ வந்துட்டு நான் போனேன், நான் வந்துட்டு 5 வாரம் வந்தேன், நான் ஒரு மாசத்துக்கு வந்தேன்னா வாரந்தோறும் வந்து அவள் மனசுல ஆழமாக இடம் பிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீ கீழே தள்ளிடுவோம் தெய்வம், நீ கீழே தள்ளிடுவேன்னு சொல்லிட்டு தெய்வம் தள்ளாது. மக்களானவர்கள் அவள் மனதுல ஆழமாக இன்னொருத்தவங்க இடம் பிடிச்சிருவாங்க. அந்த இடத்தை விடாத. இந்த இடத்துல அவளுக்கு நடந்துச்சு. ஆமா, அப்ப வந்து உள்ள பவானி அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கா, அவளை உள்ள கூப்பிட முடியல. ஏன்னா விவரம் சொல்றோம், எவ்வளவோ அருள்வாக்கு சொல்றோம், எவ்வளவோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது, இதை பயன்படுத்துங்க, பயன்படுத்தி இதை வெற்றி பெறுங்க. அப்ப.